அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான தமிழ் சொந்தங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக வேண்டி இன்ஷா அல்லாஹ் என்ற நாம் பெண்கள் ஹத்தனா செய்யலாமா அதை பற்றி பார்ப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஆண்கள் ஹத்னா செய்வார்கள். ஹத்னா என்பது சுன்னத் கல்யாணம் கூட சொல்லலாம். இப்போது அப்படி சொன்னால் கொஞ்சம் மாற்ற மதஸ்தர்கள் கூட புரிஞ்சுப்பாங்க. அதில் என்ன நடக்கும், தன்னுடைய ஆண் உறுப்பில் இருக்கிற ஒரு தோல், முன்னாடி இருக்கிற தோல் பகுதியை வெட்டி எடுத்துருவாங்க. ஏன்னா அதில் வந்து சயின்டிஃபிக்கலி மருத்துவ ரீதியாக என்ன சொல்லப்படுதுன்னா, அதில் சிறுநீர் துளிகள், விந்து துளிகள் படும். அதனால் நோய்கள் வர்றதுக்கு அறிகுறிகள் இருக்குது, காரணங்களாக அது மாறுது. அதை தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லி மருத்துவ ரீதியாக சொல்கிறாங்க. சுன்னத் கல்யாணம் செஞ்சுக்கிறது நல்லது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஆண்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் மட்டும் இல்லாமல் ஈசா அலைஹிஸ்ஸலாம், அதாவது ஜீசஸ் சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கும் விருத்த சேதம், அதாவது ஹத்னா செஞ்சுருக்குது, செய்யப்பட்டதுன்னு சொல்லி பைபிள்லேயே இருக்குது. இது ஆண்களுக்குரிய விஷயம். ஆனால் பெண்கள் ஹத்னா செய்யலாமா அப்படின்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நேரடியான சஹீஹ் ஹதீஸ்களில் எதுலையுமே வரல. சில ஜயீஃப் ஹதீஸ்கள் வருது. ஆனால் அது எப்படின்னா, ஆண்கள் அந்த மாதிரி ஹத்னா செஞ்சாங்கன்னா அவங்க செக்ஷுவல் லைஃப் என்ஜாய் பண்ணுறதுக்கும் அது மிகவும் காரணமாக உள்ளது. அதுவே பெண்களுக்கு அந்த மாதிரி செஞ்சாங்கன்னா அந்த செக்ஷுவல் லைஃப்பை வந்து இல்லாத வாழ்க்கையை என்ஜாய் பண்ண முடியாது. அது ஒன்று. அது மட்டும் இல்லாமல் சஹியான ஹதீஸ் மூலம் பெண்களுக்கு ஹத்னா செய்வது என்பது ஆதாரமே இல்லை. பெரும்பாலாக நிறைய நாட்கள், நிறைய நாடுகளில் இந்த மாதிரி ஆண்களுக்கு மட்டும்தான் செய்கிறாங்க. ஆனால் சில நாடுகளில், ஆப்பிரிக்காவில் சில பகுதிகளில் வந்து பெண்களுக்கும் ஹத்னா செய்கிறாங்க, விருத்த சேதம் செய்கிறாங்க. ஆனால் அதுக்கு மார்க்கத்தில் சரியான ஆதாரம் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹியான ஹதீஸ் சனத் இருக்கும் இல்லையா, இவர் இந்த சஹாபாவுக்கு சொன்னார், இந்த சஹாபா இந்த தாபைன்னு சொன்னார், தபு தாபைன்னு சொன்னார், அந்த மாதிரி செயின் வரும் இல்லையா, அந்த மாதிரி செயின் காணப்படலை. இன்ஷா அல்லாஹ் இந்த சுன்னத்தான அமல், அதாவது ஆண்களுக்கு விருத்த சேதம் செய்கிறது முஸ்லிம்ஸ் மட்டும் இல்லாமல் மற்ற மக்களுக்கும் சொன்னாலும் அவங்களுக்கும் வந்து நோயிலேருந்து ஒரு பாதுகாப்பை அடைய முடியும். இன்ஷா அல்லாஹ் தாலா இதை நாம் அமல் செய்வோம், மற்றவங்களுக்கும் சொல்லுவோம், ஷேர் செய்வோம். அல்லாஹ்வோட திருப்தி அடைய. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.